ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பிக் பாஸ் பிரபலம் தர்ஷன் அவர்களை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. நேற்று ஒரு சின்ன கார் பார்க்கிங் இஷ்யூல ஆப்போசிட் பார்ட்டி ஒரு ஜட்ஜோட பையன், அதுவும் ஹைகோர்ட் ஜட்ஜோட பையன்றதுனால இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏற்பட்ட வாக்குவாதத்தால அது மிகப்பெரிய இஷ்யூவா மாறினுச்சு. அண்ட் ஆல்சோ அந்த ஜட்ஜு பையனை தாக்கிட்டாங்க அப்படின்னு அவர் ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணி தர்ஷன் மேல புகாரும் அளிச்சிருந்தாங்க. உடனே தர்ஷன் அவர்களை அரெஸ்டும் பண்ணிட்டாங்க. இப்போ அதை பத்தி தர்ஷன் அவர்களோட முன்னாள் காதலி சனம் ஷெட்டி அவர்கள் ரீசெண்டா ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அந்த வீடியோல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நேற்று ஒரு நியூஸ் ஷேர் பண்ண என் ஃப்ரெண்ட் சைட்லேருந்து அந்த லிங்கை எனக்கு அனுப்புனாங்க. அதை பார்த்தேன் உடனே எனக்கு ஒரு நிமிஷம் எனக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருந்தது. பிக் பாஸ் பிரபலம் தர்ஷன் அவர்கள் கைதாகிட்டார் அப்படின்னு அந்த நியூஸை. ஏன்னா நான் அனுபவிச்ச வலி எப்படி நிறைய துரோகத்தால இப்படி ஒரு வலி அனுபவிச்சிருக்கேன். அப்படி இருந்தும் ஒரு செகண்ட் எனக்கு தோணுச்சு. ஆனா இருந்தாலும் அதுக்கப்புறம் தர்ஷன் இடத்துல வேற யாராவது இருந்தாங்களா நான் அவங்களுக்காகவும் குரல் கொடுப்பேன். அதனால தர்ஷன் மேல தப்பு இருக்கா இல்லையான்றதான் இப்ப பார்க்கணும். எனக்கு இருக்கிற ஒரே கேள்வி, ஒரே நாள்ல எப்படி விசாரிக்காம தர்ஷன் மேல கேஸ் போட்டு அரெஸ்ட் பண்ணாங்க? அதுவும் அது ஃப்ரைடே, மண்டே தான் விசாரணை பண்ணுவாங்க. ஃப்ரைடேல உடனே அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. சட்டம் இவ்வளவு வேகமா நடவடிக்கை எடுக்குமான்றது எனக்கு இப்பதான் ஆச்சரியமா இருக்கு. இது வரைக்கும் எந்த ஒரு கேஸ்லயும் இப்படிலாம் பண்ணது இல்லையே. ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜா இருக்கிறதுனாலதான் அவங்க இவ்வளவு தூரம் இறங்குறாங்களா? தப்பு யார் மேலன்னு ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும். அண்ட் இது ஒரு பெரிய இஷ்யூவே இல்ல. ஜுஜுபி ஒரு கார் பார்க்கிங் இஷ்யூ தான். அதை ரெண்டு பேருமே பேசி தீர்த்துட்டு போயிருந்திருக்கணும். ஆனா அதை அவங்க பெருசா ஆக்கிட்டாங்க. சரி ஓகே, தர்ஷனை கைது பண்ணாங்க, எஃப்ஐஆர் போயிட்டாங்க. சரி, எஃப்ஐஆர் போட்டதுக்கு அப்புறம் அங்கிருந்த சிசிடிவி காட்சியை வெளியிட வேண்டியதானே, அப்ப தெரிஞ்சிருக்கும்ல யார் மேல தப்பு இருக்குன்னு. ஸோ இதுக்கான தீர்வை உடனே கண்டுபிடிக்கணும். தப்பே பண்ணாதவங்க தண்டனை அனுபவிக்க கூடாது அப்படின்னு சனம் ஷெட்டி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த நேற்று ஃபுல்லா தர்ஷன் நியூஸ் தான் ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருந்தது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தர்ஷனை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.